ப்ரோ கபடி சீசன் 12க்கான ஆப்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. தமிழ் Thalaivas டீம் இந்த ஆப்ஷனில் பவன் ஷெராவத் அண்ட் அர்ஜுன் தேஷ்வால் இந்த ரெண்டு வித்தியுமே எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி தமிழ் Thalaivas டீம் கிட்ட நம்ம சாகர் ரத்தி இருக்காரு. ஸோ இந்த மூணு பேருமே இப்போ கேப்டன்சி பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் தான். கண்டிப்பாக அந்த மூணு பேருமே ஸ்டார்டிங் செவனில் இருப்பாங்க. இப்போ இந்த மூணு பிளேயர்ஸில் தமிழ் Thalaivas டீமோட கேப்டனாக யார் இருக்க வாய்ப்பு இருக்குது? சாகர் ரத்தி இருப்பாரா, அர்ஜுன் தேஷ்வால் இருப்பாரா, பவன் ஷெராவத் இருப்பாரா? இந்த ஒரு கேள்விக்கான பதிலை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின அப்டேட்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலரான ப்ரோ கபடி பற்றின அப்டேட்டை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்குவீங்க. ஓகே, நம்ம பவன் ஷெராவத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியன் கபடி டீமோட கேப்டனாக இருந்திருக்காரு. அண்ட் இதுக்கு முன்னுக்கூட்டி தெலுங்கு டைட்டன் டீமோட கேப்டனாகவும் இவர் தான் இருந்திருந்தார். ப்ரோ கபடி சீசன் 9ல் தமிழ் Thalaivas டீம் எடுக்கிறப்பையும் நம்ம டீம் பவன் ஷெராவத்தை தான் கேப்டனாக அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் இன்ஜுரி ஆகி வெளியே போனதுக்கப்புறம் தான் சாகர் ரத்தி புதிய கேப்டனாக உள்ளே வந்திருந்தார். அதுக்கு முன்னக்கூட்டி பெங்களூர் புல்ஸில் இருக்கும்போதும் இவர் தான் பெங்களூர் டீமோட கேப்டனாக இருந்திருந்தார். ஸோ கேப்டன்சியை பொறுத்த வரைக்கும் சாகர் ரத்தி, அர்ஜுன் தேஷ்வால் இந்த ரெண்டு பேர்த்தையும் கம்பேர் பண்ணுறப்ப பவன் ஷெராவத்துக்கு எக்கச்சக்கமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்தியன் கபடி டீமோட கேப்டன்னா சொல்லவா வேணும். அதே சமயம் டொமஸ்டிக்லேயும் எல்லா பக்கமும் இவர் தான் கேப்டன்சி பண்ணிகிட்டு இருந்தார். இவர் இந்தியன் ரயில்வேஸில் இருக்கிற வரைக்கும் இவர் தான் கேப்டன் பண்ணிகிட்டு இருந்தார். சுனில் குமாரும் அதுக்கப்புறம் அப்பப்போ கேப்டன் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் சண்டிகர் டீமுக்கு வந்தார். சண்டிகர் டீம்லேயும் இவர் தான் கேப்டனாக இருந்தார். ஸோ டொமஸ்டிக்லேயும் இவருக்கு கேப்டன்சி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. ஸோ இப்போ ப்ரோ கபடியில் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கிற பிளேயர்ஸில் கம்பேர் பண்ணுறப்ப ஃபசல் அத்ரச்சலிக்கு அப்புறம் ஒரு பெஸ்ட்டான கேப்டன்னா கண்டிப்பாக அதை பவன் ஷெராவத்தை சொல்லலாம். அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸை வச்சிருக்காரு. அடுத்தது அர்ஜுன் தேஷ்வாலை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பெருசாக கேப்டன்சியில் ஒன்றும் அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இப்போ ரீசெண்டாக தான் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமோட கேப்டனாக மாறி இருந்தார். ப்ரோ கபடி சீசன் 9ல் அந்த டீமோட கேப்டனாக இருந்தது சுனில்குமார் தான். அவர் தான் அந்த டீமை வழி நடத்தி எடுத்துகிட்டு போய் ட்ராஃபி வாங்கி கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் அந்த டீமை விட்டு போனதுக்கப்புறம் தான் அர்ஜுன் தேஷ்வால் கிட்ட கேப்டன்சியை கொடுத்துருந்தாங்க. அண்ட் டொமஸ்டிக்லேயும் இப்போ தான் அவர் உத்தரப்பிரதேஷ் டீமோட கேப்டனாகவும் மாறி இருக்காரு. ஸோ கம்பேரேட்டிவ்லி பவன் ஷெராவத் கூடலாம் கம்பேர் பண்ணுறப்ப இவருக்கு பெருசாக கேப்டன்சியில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இப்போ தமிழ் Thalaivas டீம் இவர் ஆப்ஷனில் எடுத்ததுக்கப்புறம் அவர்கிட்டயே கேட்டிருந்தாங்க, தமிழ் Thalaivas டீமோட கேப்டனாக யார் இருப்பாங்க, நீங்கள் இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, என்னை விட பெஸ்ட்டான கேப்டன் பவன் ஷெராவத் தான், பவன் ஷெராவத் தான் தமிழ் Thalaivas டீமோட கேப்டனாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. ஸோ கண்டிப்பாக இந்த சீசன் அர்ஜுன் தேஷ்வாலை ஒரு பிளேயராக தான் பார்க்க போகிறோம். அதுதான் நமக்கும் வேணும். ஏன்னா கேப்டன்சி எடுத்துக்கிட்டு தேவையில்லாமல் ப்ரெஷர் ஆகி ரைடிங்லேயும் ஒன்றும் பெர்ஃபார்ம் பண்ணாமல் கேப்டன்சிலையும் மிஸ்டேக் பண்ணி சொதப்புறதுக்கு அவர் அஸ் அ பிளேயராகவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடலாம். மேபி அவர் இந்த கேப்டன்சி எடுத்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி தோணுது. போன சீசன் ஜெய்ப்பூருக்கு ஆரம்பத்தில் நல்லா தான் ப்ளே பண்ணிட்டு இருந்தார். பட் கடைசியில் போக போக கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தார். அண்ட் டொமஸ்டிக்லேயுமே இந்த நேஷ்னல் கேம்ஸ் அண்ட் இந்த ஃபெடரேஷன் கப்லலாம் அப்பப்போ கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி தெரியுது. மேபி அது அந்த கேப்டன்சி ப்ரெஷர் கூட இருக்கலாம். பட் இதுக்கப்புறம் அந்த பிரச்சனை கிடையாது. அர்ஜுன் தேஷ்வால் ஒரு பிளேயராக மட்டும் இங்கே ப்ளே பண்ணால் போதும். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு ஃப்ரீ மைண்டோட அவர் ஒரு ரைடராகவே ப்ளே பண்ணி மினிமம் ஒரு 200லேருந்து 250 பாயிண்ட் எடுத்து கொடுத்தாலே போதும். அதை கண்டிப்பாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு அர்ஜுன் தேஷ்வால் கேப்டனாக இருக்க போகிறது இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஒன்று பவன் ஷெராவத் இருப்பார், அப்படின்னா சாகர் ரத்தி இருப்பார். சாகர் ரத்தியை பொறுத்த வரைக்கும் ப்ரோ கபடி சீசன் 9ல் தான் கேப்டனாக மாறி இருந்தார். அதுக்கு காரணமும் நம்ம பவன் ஷெராவத் தான். பவன் ஷெராவத் இன்ஜுரி ஆகிட்டு வெளியே போனதுக்கப்புறம் தான் சாகர் ரத்தி கேப்டனாக மாறி இருந்தார். ஆரம்பத்தில் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டு இருந்தார்.
பட் ஒரு 2-3 மேட்சஸ்க்கு அப்புறமே பிக்கப் பண்ணி ஒரு தரமான கேப்டனாக அந்த ப்ரோ கபடி சீசன் 9லேயே மாறி இருந்தார். கேப்டன்சி வெறித்தனமாக பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் சாகர் ராத்தி நிறைய பேர் சாகர்லாம் கேப்டனுக்கு சரிப்பட்டு வர மாட்டாருங்க, இவர் பேசவே மாட்டேக்காரு, கபடியில் பேச தான் செய்யணும், இவர் வாயவே திறக்க மாட்டேக்காரு, இவர் எப்படிங்க கேப்டனாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் அது எல்லாத்தையும் தாண்டி சாகர் ராத்தி ஒரு கேப்டனாக பெர்ஃபார்ம் பண்ணி தமிழ் Thalaivas டீமுக்கு ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு. ப்ரோ கபடி சீசன் 10லேயும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். லாஸ்ட் சீசன் முதல் போட்டியில் அவர் தான் கேப்டனாக இருந்தார். சீசன் 9ல் பவன் ஷெராவத் எப்படி இன்ஜுரி ஆகிட்டு வெளியே போனாரோ அதே மாதிரி சீசன் 11ல் சாகர் ராத்தி இன்ஜுரி ஆகிட்டு வெளியே போயிட்டார். அதுக்கப்புறம் நிறையவே கேப்டன்ஸ் வந்தாங்க. சாஹில் குலியா இருந்தார், சச்சின் இருந்தார், நரேந்தர் இருந்தார், நிதேஷ்குமார் இருந்தார். ஸோ இப்படி ஒவ்வொரு கேப்டனாக தமிழ் Thalaivas டீமுக்கு மாறிக்கிட்டே இருந்தாங்க போன சீசனில். பட் சாகர் இருந்திருந்தால் போன சீசன் கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை தமிழ் Thalaivas டீம் கொடுத்துருப்பாங்க. போன சீசன் ஒரு ப்ராப்பரான லீடர் இல்லாமல் தான் தமிழ் Thalaivas டீம் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. மேபி இந்த சீசன் அந்த பிரச்சனை கிடையாது, 1க்கு 2-3 பேரே இருக்காங்க. ஓகே, இப்போ பவன் ஷெராவத்தும் பெஸ்ட்டான கேப்டன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், சாகர் ராத்தியும் பெஸ்ட்டான கேப்டன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த சீசனில் யார் கேப்டனாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு வர நியூஸஸை வச்சு பார்க்குறப்ப பவன் ஷெராவத் தான் கேப்டனாக இருப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா சீனியர் அப்படிங்கிற முறையில் அவருக்கு தான் கேப்டன்சியை கொடுப்பாங்க. அண்ட் அதே சமயம் இந்தியன் டீமோட கேப்டன் இப்போ ரீசெண்டாக இந்தியன் பிளேயர்ஸ் எடுத்து பார்த்தோன்னா இவர் தான் one of the best captain. எக்கச்சக்கமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அண்ட் கேப்டன்சியை நல்லாவும் பண்ணியிருக்காரு. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இவர் தான் ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக தெரியுது. அண்ட் அதே சமயம் அர்ஜுன் தேஷ்வால் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் தான் கேப்டனாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. நான் கேப்டன் கிடையாது, பவன் தான் என்னை விட பெஸ்ட்டான கேப்டன், அவர் தாங்க கேப்டன்னு சொல்லிட்டாரு. ஸோ மேபி பவன் ஷெராவத் கேப்டனாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பட் என்னோட ஒப்பீனியன் சாகர் ராத்திக்கு கேப்டன்சியை கொடுக்கலாம். ஏன்னா கடந்த 3 சீசனாக தமிழ் Thalaivas டீமோட கேப்டனாக அவர் தான் இருந்திருக்காரு, நல்லாவும் பண்ணியிருக்காரு. இப்போ சாகர் ஏதாவது சொதப்புனா நம்ம புது கேப்டன் பக்கம் போகலாம். பட் சாகர் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப எதுக்கு புதுசாக வந்த பிளேயர்ஸுக்கு கேப்டன்சியை கொடுத்துக்கிட்டு அவர்கிட்டயே கொடுக்கலாமே. அதே சமயம் கபடியில் ஒரு ரைடரை கம்பேர் பண்ணுறப்போ ஒரு டிஃபெண்டர் கேப்டனாக இருந்தால் தான் அந்த டீமுக்கு அட்வான்டேஜ். ஏன்னா இவங்க தான் மேக்ஸிமம் டைம் மேட்டில் இருப்பாங்க. அண்ட் அதிகமாக பிளேயர்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ண போகிறதும் ஒரு டிஃபெண்டர் தான். ஸோ கம்பேரேட்டிவ்லி பவன் என்ன தான் எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாலுமே சாகர் ராத்தி கிட்ட கேப்டன்சி கொடுத்தா டீம் ஓரளவுக்கு நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. பவன் ஒரு ரைடராக மட்டும் தமிழ் Thalaivas டீமுக்கு ப்ளே பண்ணால் அவர் இன்னமும் கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி என்னோட ஒப்பீனியன். பட் தமிழ் Thalaivas டீம் வேறு மாதிரி நினைக்கலாம், சஞ்சு பையான் வேறு மாதிரி நினைக்கலாம், நம்ம மேனேஜ்மெண்ட் வேறு மாதிரி நினைக்கலாம், நீங்களும் வேறு மாதிரி நினைக்கலாம். உங்களுக்கு என்ன தோணுது? தமிழ் Thalaivas டீம் ரிட்டன்ஷனை சொல்லும் போது கூட சாகர் தான் கேப்டன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் சிஇஓமே அப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தார். ஸோ மேபி இங்கே என்ன வேணால் நடக்கலாங்க. பட் பவன் ஷெராவத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அந்த கேப்டன்சி ப்ரெஷர்லாம் கிடையாது. அவருக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸுக்கு இதெல்லாம் ஒரு கால் தூசி. ஸோ அவர் பக்கமே போனாலும் அவங்க போவாங்க. இல்லை நாங்கள் சாகர் ராத்தி மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கோம், அவர் தான் எங்கள் கேப்டன் நினச்சாங்கன்னா சாகர் பக்கமும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.